எந்த பேங்க்லயும் நான் லோன் எடுக்கல.
எந்த பேங்க் லோன் எடுத்த? எந்த பேங்க் லோன் எடுத்த?
எந்த பேங்க்லயும் எடுக்கல.
அந்த பேங்க் தான்.
எந்த பேங்க்ல எடுக்கல. எந்த பேங்க் சொல்லு பாப்பா.
பேங்க்ல லோன் எடுக்காத. இப்போ இவ்வளோ
நீ எந்த பேங்க்? நீ எந்த பேங்க்ல உனக்கு வேலை கொடுத்தாங்க? இதுக்கு முன்னாடி எந்த பேங்க்ல வேலை செஞ்சீங்க?
நீ எந்த பேங்க்ல லோன் எடுத்த?
இந்த மாதிரி சொன்னா நீ காசு கேட்டா காசு நான் கட்ட முடியாது, போ போ எங்க வேணா போய் லோன் வாங்க கொடுத்தீங்களா?
உன்னை நான் என்ன கேட்டேன்? உன்னை நான் என்ன யாரு நீ வாங்க வாங்க சும்மா பொத்திக்கிட்டு போகுது.
ஏன் கொடுத்தா? ஏன் கொடுத்தா? உன்னை லோன் கேட்டமா வந்து வைனா போனா போட்டுக்கிட்டு லோன் வேணுமாங்க லோன் வேணுமாங்கன்னு டெய்லி கெஞ்சுறது.
இந்த கேள்வி கேட்குறேன்.
உங்களை ஏன்டா லோன் கொடுக்க சொல்றது? பேங்க்காரனெல்லாம் பொத்தி வாயிலே அடிச்சு போடுவான்.
இதெல்லாம் தேவையில்லாத பேசிட்டு என்ன பதில் நேரம் அதில் 108 இடத்துல சொன்னேன்.
ஒழுங்கு முறையா போயிடு. அவன் வேலைக்கு போனாங்க, உனக்கு வேலைக்கு போனா மாசம் சம்பளம் யாரு தரா? முருங்கை வியாபாரம் பண்றேன்னு சொல்லி தான் வாங்கியிருக்கேன். அம்மா முருங்கை வியாபாரம் சொல்லிருக்கானா இல்லையா?
கத்தாதீங்க, வேலைக்கு வந்தவங்க பாக்குறாங்க.
அப்புறம் முருங்கை
கொல்லையில் இருக்கேன், அங்கே இருக்கேன், இங்கே இருக்கேன். இடம் தானா புரியவே இல்லை. ஏற்கனவே இங்கே தான் வந்தேன். ஓகே, போய் பார்ப்போம். காட்டுக்குள்ளே வா வீட்டுக்குள்ளே வான்னு சொல்கிறாங்க. வந்தால் அங்கேயும் வந்தால் இங்கேயும் வந்தான்னு கேள்வி கேட்குறாங்க. எதுக்கு தான் முடிவு ஆளாகிறேன்னு தெரில. ஆஃபீஸர் வேறு அங்கே பதில் சொல்லி ஆகணும். மாத கடைசி ஆயிடுச்சு. ஐயோ ரத்னம்
யாரு?
பேங்க்லேருந்து
எந்த பேங்கு?
லோனுக்கு ஃபோன் பண்ண சொன்னீங்க. இப்போ ஃபோன் பண்ணியிருந்தேன்ல?
ஃபோன் பண்ணி நான் ஃபோன் இல்லையே, ஃபோன் வீட்டில் இல்லை இருக்கு.
இல்லையே, ஒரு ஹாஃப் அன் ஹவர் 40 மினிட்ஸ் கால் பண்ணியிருந்தேன்.
ஹாஃப் அன் ஹவர்
ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஃபோன் பண்ணியிருந்தேன்.
காலையிலேருந்து இங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். வீட்டில் ஃபோன் இருக்கும்.
முன்னாடி எடுத்து பேசணும். நீங்கள் தானே பேசுனீங்க?
அம்மா நேற்று நைட்டு பேசுனீங்க. நான் தான் நாளைக்கு சாயந்தரம் வந்து கட்டுறதுனால இப்போ மத்தியானம் தானே ஆகுது. அதுக்குள்ளே என்ன பிரச்சனை?
இல்லைங்க, இன்றைக்கி நான் கலெக்ஷன் கட்டி ஆகணும், கொடுங்க.
சாயந்தரம் ஒன்றா கட்டுறேன்னாச்சு. இப்போ அறுத்து வச்சிருக்கேன் காயெல்லாம். காய் வியாபாரி வந்து எடுத்துகிட்டு போனால் தான் காசு தருவாங்க. காசு தந்தால் தான் கொண்டு கட்ட முடியும்.
ஏங்க இதெல்லாம் நான் என்னங்க, இதெல்லாம் போய் ஆஃபீஸில் நான் பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமா?
ஆஃபீஸ் சொல்லாதீங்க, வேலையை விட்டு ஆஃபீஸ் சொல்லாதீங்க, ஆஃபீஸ் சொல்லாதீங்க.
எனக்கு கொடுங்க. நான் எவ்வளோ தூரம் அலைஞ்சிட்டு என்ன சாப்பிட கூட இல்லை. மணி 3:30 மணி ஆகுது.
உட்காந்துருக்கேன். 3:30 சாப்பாடு சாப்பிட்டு போங்க. சாப்பாடு வாங்கி தரேன். பழைய சோறு இருக்காமா எடுத்து வந்து கொடு,
ஆ இருக்குங்க
நீங்கள் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு நான் வரலங்க.
சாப்பிட்டு போங்க. அப்புறம் சாப்பிடலன்றே சாப்பாடு வாங்கி தரோம்.
எங்களுக்கு கலெக்ஷன் அனுப்பிச்சுட்ருக்காங்க. உங்கள்கிட்ட கலெக்ஷன் வரணும், காசை கொடுங்க.
கலெக்ஷன் வாங்கி அப்புறம் சாயந்தரம் தரேன். உட்காருங்க, ஒரு ஓரமாக உட்காருங்க அப்படியே.
இப்போ நான் வீட்டுக்கு போனால் வீட்டில் ஆள் இல்லை, கொல்லைக்கு போயிருப்பாங்கன்னு அப்புறம் இங்கே வந்துருக்குறேன்
ஆமாம், கொல்ல ஒரு வேலைக்கு போனால் தானே உங்களுக்கு காசு தர முடியும். சும்மா காசு தர வீட்டில் உட்காந்து படுத்துக்கிட்டே காசு வருமா? உங்களுக்கு படுத்துக்கிட்டே காசு தராங்களா? எவ்வளோ சம்பளம் தராங்களா?
படுத்துட்டு.
யாரு எத்தனை மூட்டை? 1 மூட்டை, 2 மூட்டை, 3, எத்தனை 5 மூட்டை வச்சிருக்கானா?
ஏங்க நீங்கள் எத்தனை மூட்டை வேணாம், நாங்கள் இதெல்லாம் காரணம் காமிச்சா நம்ம பேங்க்கில் கடையை வாங்குறோம்.
ஒரு அப்ப இதை வித்தாதான் காசு கிடைக்கும். விற்காம எப்படி காசு கிடைக்கும்? விவசாயிகிட்ட காசு கொடுத்தா பேண்ட் சட்டை போட்டிருந்தா விவசாயி இல்லைன்னு அர்த்தமா?
இதுக்கு அது
மாடர்ன் விவசாயி இயற்கை விவசாயம் பண்றான்.
இதெல்லாம் இது சரியான பதிலே இல்லை.
இயற்கை விவசாயத்துல கொஞ்சம் லாபம் கம்மி தான்.
என்ன நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா?
அப்புறம் என்ன?
எங்களை வந்து இப்போ கலெக்ஷன் அனுப்பிச்சுட்டாங்க. எனக்கு மந்த் எண்ட் ஆகிப்போச்சு.
அதுதான் நான் தரலன்னு சொல்லலையே, நான் தரலன்னு சொல்லல.
நான் வந்து இன்னைக்கு பணம் கட்டணும்.
தரலன்னு குடும்பத்தோட பேரு குடும்பத்தோட
சார். வருவாங்க சார், சாயங்காலம் வந்து கட்டுறதா சொல்லிட்டாங்க.
என் காசு ஏற்கனவே 2 வாட்டி உங்கள் என் பைசா போட்டு கட்டிட்டேன்.
அப்புறம் என்ன சார் சும்மா கத்தி இருக்கீங்க?
நீங்கள் கரெக்டாக நடந்துக்கிட்டதால இந்த டைம் என்கிட்ட கட்டுறதுக்கு இல்லை. அதனால் இப்போ கேட்குறேன், கொடுங்க.
தரேன்ட்டேன். உட்காருங்க, அரை ஒரு மணி நேரம் உட்காருங்க, வந்துருவாங்க வியாபாரி
இருங்க,
ஏங்க ஒரு மணி நேரம் உட்காந்தா அடுத்து
வந்துருவாங்க.
வியாபாரி வரட்டும், எடுத்துட்டு போகட்டும், உங்களுக்கு காசு கட்ட போறாரு.
மேனேஜர் வருவார், அதுக்கு மேலே உள்ள ஆஃபீஸர்ஸ்லாம் வந்தாங்கன்னா நான் பதில் சொல்ல முடியாதுங்க.
வர சொல்லு, இங்க வர சொல்லு, எல்லாரையும் உட்கார வைப்போம், வர சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன்னா இப்போ கொடுங்க.
எல்லாருக்கும் சோறு இருக்கு, பிரியாணி இருக்கு, எல்லாமே நம்ம கொல்லையில வந்தா எல்லாரும் சாப்பாடை சமைச்சு போடுவோம்.
ஏங்க இது என்னங்க சாப்பாட்டு வழி இல்லாமல் வேலைக்கு வந்துருக்குறோம் நாங்கள்.
காசு தான் இல்லைங்க.
இது என்ன பேச்சு பேசுறீங்க நீங்கள்?
அப்புறம் எதுக்கு வேலைக்கு வந்துடுறீங்க? அப்புறம் எதுக்கு வேலைக்கு வந்துடுறீங்க? வேற வேலைக்கு போங்க.
யாரு வேலைக்கு அதெல்லாம் நீங்கள் அந்த ஆர்டர் நீங்கள் போடாதீங்க.
வேற வேலை முடியல, டார்கெட் முடிக்க முடியல, வேற வேலைக்கு போங்க.
வேலைக்கு அடுத்த வேலைக்கு போகிறாங்க, இந்த வேலையை பார்க்குறேன்.
அது மாரி காசு அப்புறம் வித்து வித்து புட்டு காசு கொடுக்குறேங்கிறான்.
உங்கள் வேலையை நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா கரெக்டாக கட்டுவீங்களா?
அதான் வித்து புட்டு தர போறான்.
ஏற்கனவே கரெக்டாக கொடுத்துருவீங்கன்னு நான் சொல்கிறேன்ல.
கரெக்டாக தான் கொடுத்துருக்கேன்.
இப்போ இன்னைக்கு எனக்கு காசு வேணும், அவ்வளோதான்.
இது இன்னைக்கு தரங்கிறேன், நாளைக்கே தரங்கிறேன், இன்னைக்கு தரங்கிறேன், வெயிட் பண்ணுங்கிறேன்.
வெயிட் பண்ணலாம் முடியாது. எனக்கு இந்த டைமுக்குள்ளே நாங்கள் அப்படியே
இந்த டைமுக்குள்ள இருங்க இருமா
டைமுக்குள்ளனா எப்படிங்க கையில வச்சுக்கிட்டா இருப்பாங்க.
நீ இருமா.
இருமா, இந்த டைமுக்குள்ள எனக்கு காசு கொடுத்துருக்கியா நீ? பேங்க்ல அக்கௌண்ட் கொடுத்தாங்களா எனக்கு?
யாரு அந்த டைமுக்குள்ளே கொடுக்குறாங்க கொடுக்குற எல்லாத்துக்கும் சமாளித்து அதெல்லாம் கிடையாதுங்க.
அந்த பேங்க்காரன் மேனேஜர் என்கிட்ட கொடுத்தாங்க காசு. எத்தனை நாள் நான் அலைய விட்டான்? அது மாதிரி நான் அலைய விட்டு தான் கொடுப்பேன்.
நீங்கள் பணத்தை கொடுங்க, பணம் கொடுங்க,
அதெல்லாம் பேங்க்காரன் என்ன அலைய விட்டுருக்கான், நான் அலைய விடுவேன். பேங்க் வர சொல்லு. பேங்க் என்ன பேங்க்?
பணம் கொடுங்க. இல்லைன்னா ஏதாவது யாரும் பணம் கொடுங்க, இல்லைன்னா ஏதாவது ப்ராஃபிட் கொடுங்க.
பேங்க் அங்கே வர சொல்லு, கிட்ட வர சொல்லு.
பணம் ஏதாவது முருங்கைக்காய் எடுத்துகிட்டு போய் நாங்கள் விற்போமா?
இந்தா முருங்கை எடுத்துட்டு போ, ப்ராஃபிட். வீட்டில் போய் பொண்டாட்டிக்கு முருங்கை குழம்பு வச்சு கொடு, நல்லா நைட்டு சமாச்சா கச்சா பச்சாக்கா இருக்கும்.
அதெல்லாம் நீங்கள் இந்த முருங்கைக்காயை வச்சு நான் எவ்வளோ நாள் விற்க முடியும்?
அப்புறம் வேற என்ன?
இதெல்லாம் எனக்கு வேலையாது. என் வேலை என்னமோ அதான் பார்க்க முடியும்.
அப்ப ஏன் முருங்கை தான் பணம், இவ்வளவும் பணம் முருங்கா சும்மா கிடைக்கும். முருங்கை வித்தாதான் காசு கிடைக்கும். அப்புறம் ரெண்டு பேரும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, காசு சம்பளம் கொடுக்கணும் அவங்களுக்கு. எல்லாமே சாயந்தரம் தான். இப்போ உடனே கொடுத்துட முடியுமா?
ஏங்க பணம் வாங்குனீங்களா?
பணம் வாங்கினேன், அதுக்கு மட்டும் தான் சொல்றேன்.
அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள். நீங்கள் முருங்கைக்காய் விற்றுட்டு போங்க.
அப்புறம் தான் உட்காருங்கிற.
அதை ஏங்க இந்த டைமுக்கு பணம் வாங்கிறீங்க, இந்த டைம் இந்த டேட்டு கொடுக்கணுன்றீங்களா?
அப்புறம் எப்படி கொடுக்குது பணம்? சரி பணத்தை சரி, ஆமா, இந்த டேட்டுக்கு எனக்கு காசு கொடுத்தீங்களா பேங்க்ல?
அந்த டேட் மாறிடுச்சுல. இந்த டான்ஸ் ஆடுற வேலை, இந்த நக்கல் பண்ணுற வேலை எனக்கு பிடிக்காது, புரியுதா?
என்ன டான்ஸர்? நக்கல்ல கிடையாது, நக்கல் யார் நக்கல்?
என்ன நக்கல் நக்கல் பண்ணுற மாதிரி பேசுகிறீங்க?
அப்புறம் இந்த டேட்ல உடனே காசு கொடுத்தா எப்படி கொடுப்பாங்க?
என்ன யாரு யாரு எல்லாம் கொடுக்கலாம் நம்ம பண்ணுற, நம்மளும் பண்ணணும் அதே மாதிரி எல்லாரும் பண்ணுறாங்களா அது மாதிரி?
எல்லாம் கொடுத்துருவானா? எல்லாரும் பேங்க் கொடுத்துறாங்க காசு, எல்லாம் உங்க பேங்க்ல உள்ள எல்லாரும் கொடுத்துறானா? ஆமா, நான் பண்ணலையா, நான் வித்து கொண்டா கொடுக்குறேங்கிறேன். நான் கரெக்டா கட்டுறேன்ல.
அப்புறம் ஏன் நான் உங்களுக்கு ரெண்டு
நான் ஒரு 10 நாள் லேட் ஆயிருக்கு. அவன் 10 மாசம் கட்டாம இருக்கான், அவனெல்லாம் விட்டுருவீங்க. இந்த பேங்க் எல்லாம் இழிச்ச வயனா பார்த்து நொட்டுறது வந்து 10 மாசம் கட்டாம இருக்கணும் விட்டுட்டு படுத்துங்கிறது.
இதெல்லாம் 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 வந்து
கோடி கோடியா ஒருத்தன் சம்பாதிச்சுட்டு வெளிநாட்டுல போய் உட்காந்துருக்கான், அவனெல்லாம் விட்டுட்டு குந்திரிப்பீங்க. இந்த ஏழை எளிய விவசாய மக்களுக்கு, அது நான் இயற்கை விவசாயம் பண்றேன், என்கிட்ட உரங்குறேன், எது இல்லாம போட்டு பண்றேன், கொஞ்சம் மகசூல் கம்மியா தான் இருக்கும். என்கிட்ட வந்து நொட்டுறீங்க எல்லாரும்.
இப்போ எங்கள் ஆஃபீஸர்லாம் வந்தால் இதே பதில் சொல்ல முடியுமா?
அதே சொல்றேன், எந்த ஆபீஸா இருக்கட்டும் பேங்கா இருக்கட்டும் யாரா இருந்தாலும் வர சொல்லு.
நம்பர் தரேன், ஃபோன் நம்பர் தரேன், சொல்ல முடியுமா?
ஓ, நம்ம நேர்ல வர சொல்லு.
ஏன் இதை நேரில் வந்து பேங்க்கில் சொல்ல வேண்டியதான்? எதுக்கு வர வச்சு ஆளை வர வச்சு என்கிட்ட பேசுகிறேன்?
எதுக்கு நான் ஏன் இங்க நீ நான் வர சொல்லலையா?
நானும் தேவனமே நடுவாள் தானே.
நான் வர சொன்னா?
இப்போ நீ எப்படி யாரு இப்போ வர சொன்னதான் வந்திருக்கிறோம்.
நான் வர சொன்னா? நான் வர சொன்னா?
வீட்டுக்கு வர சொன்னால் வீட்டில் ஆள் இல்லை. அடுத்தது எங்கே இருக்கான்னு தேடி தான் போகணும்.
நான் எப்ப வர சொன்னா? நான் கொண்டாந்து கட்டுறேன்னா நான் வர சொல்லல, கொண்டாந்து இன்னைக்கு கட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். நீங்க வந்ததுக்கு யார் பொறுப்பு?
கொண்டாந்து கட்டுற ஏற்கனவே மாதம் மாதம் எங்கே கட்டு கொண்டா போய் கொண்டாந்து கட்டுறீங்களா?
ஆமா, கொண்டாந்து கட்டுறேன். யாரு மாசம் மாசம் லேட் பேமெண்ட் கொண்டாந்து கட்டிட்டு இருக்கேன், கொண்டாந்து கட்டிட்டு இருக்கேன்.
இது சரி, லேட் பேமெண்ட் இந்த மாதம் கொடுங்க, நான் லேட் பேமெண்ட் போடாமல் நான் பார்த்துக்கிறேன்.
லேட் பேமெண்டா என்னது?
என்னுடைய சேலரி கட் ஆகுங்க. இது சம்மந்தம் இல்லாமல் பேச வேணாம். எனக்கு பணத்தை கொடுங்க.
சம்மந்தம் இல்லாம நான் பேசலப்பா. உனக்கு தேவை காசு வரும்.
நீங்கள் சம்மந்தம் இல்லாமல் முருங்கைக்காய் விற்று தரேன், புளியங்காய் விற்று தரேன், எல்லாம் என்ன பதில்?
ஆமா, முருங்கை வித்தானே காசு வரும். வேலைக்கு போனா உனக்கு வேலைக்கு போனா மாசம் சம்பளம் யாரு தரா? இந்த வேலைக்கு வந்து வசூல் பண்ண சம்பளம்.
முருங்கை வித்தாதான் காசு வரும்.
இதெல்லாம் சொல்லி கையெழுத்து போட்டு கொடுத்தீங்களாங்க?
கையில வரணுமா?
இப்படிதான் கையெழுத்து போட்டு கொடுத்தீங்களா?
ஆமா, என்ன வியாபாரம் பண்றாங்கன்னு கேட்டாங்க.
முருங்கைக்காய் விற்றாதான் வரும், அது பண்ணு வேற.
நான் முருங்கை வியாபாரம் பண்றேன்னு சொல்லி தான் வாங்கியிருக்கேன்.
அதில் 108 இடத்துல நான் கையெழுத்து வாங்கிருக்கேன்ல. ஒரு ஒரு இடத்துல கையெழுத்து வாங்குறல, படிச்சு பார்த்து நீ கையெழுத்து போட்டிருப்பல.
போய் பாரு. ஆமா, படிச்சு பார்த்தா போட்டிருக்கேன்.
ஒரு கையெழுத்துல வந்து முருங்கைக்காய் வித்தாதான் நான் கையெழுத்து பணம் கட்டுவேன்னு போட்டிருக்கியா? அது காமி, அது காமி.
ஆமா முருங்கை, ஆமா ஆமா, வா போய் பாரு. என்ன தொழில், என்ன தொழில் கேட்டிருக்காங்க.
முருங்கைக்காய் வித்தாதான் போடுவேன், புளியங்காய் வித்தாதான் போடுவேன், மாங்காய் வித்தாதான் போடுவேன், கையெழுத்து போட்டு கொடுத்தேன்.
இரு இரு, என்ன தொழில்? ஆமா, என்ன தொழில்னு கேட்கல அவங்க.
யாரு என்ன தொழில் தான் கேட்டிருப்பாங்க.
என்ன தொழில் கேட்கல, என்ன தொழில் பண்றாங்க? ஆமா, முருங்கை வியாபாரம் சொல்லிருக்கானா இல்லையா?
கத்தாதீங்க, வேலைக்கு வந்தவங்க பாக்குறாங்க.
அவர் முருங்கை தொழில் சொல்லி அவரு அப்ப அவர் பாரு ஏத்துட்டு போறாங்க இல்லையா?
முருங்கைக்காய் வியாபாரின்னு தான் சொல்லியிருப்பேன்.
முருங்கை எல்லாம் கொண்டு இறக்குறாங்க இல்லையா? எல்லாத்துக்கும் காசு கொடுக்கணுங்க.
முருங்கைக்காய் வித்து தான் பணம் கட்டுறேன், கையெழுத்து போட்டிருக்கியா?
முருங்கை வியாபாரின்னு சொல்லியிருக்கேன்.
நீ கையெழுத்து என்ன போட்டா?
அப்புறம் முருங்கை வியாபாரி பைசா பைசாங்க வேலை செஞ்சு, வேலை செஞ்சு காலையில இருந்து வேலை செஞ்சு கொண்டாந்து வச்சிருக்காங்க.
உன்னோட
முருங்கை வித்துட்டு தான் காசு தருவான். உனக்கு என்ன பிரச்சனைப்பா? காசு தர முடியாது. ஓ, ஏன் பேங்க் வர சொல்லு.
எதுக்கு இப்போ தேவையில்லாத சத்தம் போடுற?
அப்புறம் என்ன இவெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன், பேசிட்டு இருக்கேன். நான் பேங்க் ஒன்னா இருக்கணும், நேர்ல வர சொன்னேன்.
என்ன கேட்டேன் உன்ட்ட? என்ன கேட்டேன் உன்ட்ட?
நான் உன்னை வர சொன்னா நீ காசு கேட்டா காசு நான் கட்ட முடியாது.
உன்னை நான் என்ன கேட்டேன்? உன்னை நான் யாரு நீ வாங்காத பணம் கேட்டனா?
போ போ, எங்க வேணா பாத்துக்க. நான் வாங்கல. எங்க வாங்கினா?
வாங்கலையா?
யார்கிட்ட கொடுத்த நீ? யார் கையெழுத்து போடா?
யாரு
யார் கையெழுத்து எடுத்துருவோம். நான் வாங்கல. நீ கையெழுத்து போட்டியா?
இல்ல யாரும் வாங்கல. போ.
இப்போ யார் யார் யாரை கூட்டு வரணும்? எல்லாத்தையும் கூட்டு விட்டா?
கூப்பிடு, யார் வேணாலும் கூட்டு வா.
யார்கிட்ட கைது போட்டு கூட்டு விட்டா?
யாரு எடுத்துருவா கையெழுத்து, என் கையெழுத்து தானே காசு. போ போ.
சம்மந்தம் எல்லாம் பேசிட்டு இருக்கிறேன்.
நான் சம்மந்தம் என்ன சம்மந்தம்?
என்னங்க
பணத்தை கூடிய ஒரு
ஆனா
சம்மந்தம்லாம் பேசுறாங்க? வியாபாரம் பண்ணாதான் காசு தருவாங்க.
அம்மா ஒரு மாசம் டியூ தாம்மா கேட்குறா, கொடுக்க
ஒரு மாசம்
பாரு பாரு,
சொல்லலாமா?
டியூனா கையில வச்சுதான் இருக்காங்க.
காயிலே அடிச்சு போடுவான்.
தேவையில்லாத பேசிட்டு இருக்காதீங்க, தேவையில்லாத பேசிட்டு இருக்கீங்க.
ஒழுங்கு முறையா போயிடு, அவ்வளவுதான். டென்ஷன் ஆக கூடாது. அவன் முருங்காய் தெய்வம் அடிச்சுட்டு இருக்கான். முருங்காய் வித்து தான் காசு வருவான்.
சரி இரு, ஒரு 5 நிமிஷத்துல வரேன் 5 நிமிஷத்துல வரேன், 5 நிமிஷத்துல வரேன் இரு.
ஓடிப்போ, காயில அடிக்க வச்சிடாத. என்ன 5 நிமிஷத்துல வர? 10 நிமிஷம் கழிச்சு வேணாலும் இங்கே தான் இருப்பேன், எங்கேயும் ஓடி விட மாட்டான்.
இங்கே வந்து கூப்பிட்டு வரேன். யாரு யாரு? இங்கே நில்லு, இங்கே நில்லு வரேன்.
என்ன ஓவரா பேசுற? உடனே உனக்கு யார் முதல்ல வேலை கொடுத்து? எந்த பேங்க் உனக்கு வேலை கொடுத்தாங்க? இதுக்கு முன்னாடி எந்த பேங்க் வேலை செஞ்சீங்க?
நீ எந்த பேங்க்ல லோன் எடுத்த? அந்த பேங்க்லயா?
இந்த மாதிரி ஓவரா பேசிக்கிட்டு இருக்க காசு உடனே என்ன?
எந்த பேங்க்ல லோன் எடுத்த? எந்த பேங்க்ல லோன் எடுத்த நீ?
நான் எந்த பேங்க்லயும் லோன் எடுக்கல, எந்த பேங்க்லயும் நான் லோன் எடுக்கல, எந்த பேங்க்லயும் எடுக்கல, ஏன் எந்த பேங்க்லயும் எடுக்கல?
இப்போ எந்த பேங்க்ல லோன் எடுத்த? எந்த பேங்க்ல லோன் எடுத்த? அந்த பேங்க் தான்.
எந்த பேங்க் சொல்லு பாப்பா, நீ ஏதோ சொல்லு.
பேங்க்ல லோன் எடுக்காத இப்போ இவ்வளோ பதில் சொன்ன.
நான் வந்து அமெரிக்கன் பேங்க்ல எடுத்திருக்கேன், நீ அமெரிக்காவா சொல்லு.
முருங்காயை விற்று தரேன், அதை வித்து தரேன் நீ சொன்னியா? நான் சொன்னேனா?
என்ன சொன்ன?
முருங்காய் வித்து தரேன் நான் சொன்னா, நீ சொன்னியா?
நான் தான் சொன்னேன் முருகன் வித்து தான் தரேன்.
அப்புறம் என் பேங்க்ல லோன் எடுக்க பதில் சொன்ன?
வித்து அப்புறம் என்ன மோரா பேச? வித்து கொடுத்தாங்கன்னா போயிட்டு பொத்திட்டு போகணும்.
என்ன
லோன் வாங்க கொடுத்தீங்களா? ஏன் கொடுத்தா? ஏன் கொடுத்தா? உன்னை லோன் கேட்டமா வந்து வைனா போனா போட்டுக்கிட்டு லோன் வேணுமாங்க லோன் வேணுமாங்கன்னு டெய்லி கெஞ்சுறது.
என்ன பொத்திட்டு போகுது? இந்த கேள்வி கேட்குறேன். இதெல்லாம்
உங்களை ஏன்டா லோன் கொடுக்க சொல்றது? பேங்க்காரனுலாம் பொத்திட்டு போங்க.
சம்மந்தம் இல்லாம பேசிட்டு இருக்கிறேன். இந்த வரேன் இரு.
எதுக்கு லோன் ஏறிய லோன் ஒரு வட்டி காசு வாங்கி தான் எல்லா பேரும் பேங்க் நடத்துறீங்க.
சரி இரு, இரு.
வட்டியை தர முடியாது.
சுப்பீரியர் ஆஃபீஸரை கூட்டு வரேன் இரு.
போ போ.
சுப்பீரியர் கூட்டு வரேன் பார்த்துக்கலாம்.
யார வேணா கூட்டு வா, ஆபீசரை கூட்டுட்டு வா, யார வேணா கூட்டு வா, போ.
எதனா பேசுவோம்.